வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். யமுனா நதியின் தூய்மை பணிகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம். மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்பு. குற்றவியல் நீதி அமைப்பின் தூய்மை ஜனநாயக நாட்டின் திசையை வரையறுக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேச்சு. பாதுகாப்பு துறைக்காக உள்நாட்டிலேயே மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்க திட்டம். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உரை. நாட்டின் பாதுகாப்பில் சிஆர்பிஎஃப் வீரர்களின் பங்கு அளப்பரியது. மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் எண்பத்து ஆறாவது நிறுவன தினத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு. புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. ஒரு வாரத்திற்குள் விளக்கமளிக்க மத்திய அரசுக்கு உத்தரவு. தீரன் சின்னமலையின் பிறந்த தினம். ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி. சிறுசேரி சிப்காட் பூங்காவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான செயற்கை நுண்ணறிவு தரவு மையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். விசைத்தறி தொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அதிமுக பாஜக கூட்டணியில் திமுகவை எதிர்க்கும் மற்ற கட்சிகளும் இணைய வேண்டும். மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு.
பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த மாநில அமைச்சர் பொன்முடி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் அறிவுரை. ஐ பி எல் கிரிக்கெட் போட்டித் தொடர் மும்பை ஹைதராபாத் அணிகள் இன்று பலப்பரீட்சை. விரிவான செய்திகள். யமுனா நதியின் தூய்மை பணிகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுதில்லியில் இன்று இந்த கூட்டம் நடைபெற்றது. அப்போது யமுனா நதியின் தூய்மை பணிகளின் தற்போதைய நிலவரம், எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் ஆகியவை குறித்து கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஜல்சக்தி துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்று பிரதமருக்கு தற்போதைய பணிகளின் நிலவரம் குறித்து எடுத்துரைத்தனர். பல்வேறு கட்டங்களில் யமுனா நதியை தூய்மைப்படுத்துவது குறித்து விரிவான திட்ட ஆலோசனைகளும் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டன. மழைக்காலங்களில் யமுனா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்கவும் அதற்காக எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. குற்றவியல் நீதி அமைப்பின் தூய்மை ஜனநாயக நாட்டின் திசையை வரையறுக்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநிலங்களவை ஊழியர்களுக்கான பயிற்சி தொடக்க விழாவில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ஜெகதீப் தன்கர், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்றும் கூறினார். பிரிவு நூற்று இருபத்தி நான்கின் கீழ் நீதிபதிகள் நியமிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் தற்போது நீதிமன்றங்கள் வரம்பு மீறி செயல்படுவதாக விமர்சனம் செய்தார். குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் நீதிமன்றங்கள் செயல்படுவது கேள்விக்குறியாகி இருப்பதாக விமர்சனம் செய்த ஜெகதீப் தன்கர், பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துவது குறித்தும் சுட்டிக்காட்டினார். ஜனநாயக சக்திகளுக்கு இது உகந்ததல்ல என்றும் அவர் தெரிவித்தார்.
When our three institutions, legislature, judiciary and executive, must blossom. And they blossom best and best for the nation only when they operate in their own area.
குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் கூறிய கருத்தையும் தனது பேச்சில் சுட்டிக்காட்டிய குடியரசு துணைத் தலைவர் ஜனநாயகத்திற்காக தாங்கள் ஒருபோதும் பேரம் பேசவில்லை என்றும் கூறினார். நீதித்துறை, நிர்வாகம், நாடாளுமன்ற, சட்டமன்றங்கள் தங்களுடைய பணிகளை முறைப்படி செய்தாலே பிரச்சினை ஏற்படாது என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார். பாதுகாப்பு துறைக்காக உள்நாட்டிலேயே மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற எதிர்கால பாதுகாப்பு படைகள் என்ற தலைப்பிலான பாதுகாப்பு கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ராஜ்நாத் சிங், உள்நாட்டிலேயே இயங்கும் நிறுவனங்கள் மூலம் பாதுகாப்பு துறைக்கான உபகரணங்களை வாங்க மத்திய பட்ஜெட்டில் எழுபத்தைந்து சதவீத நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். தற்போது பாதுகாப்பு துறையில் இந்தியாவின் உற்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்கப்படும் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்களின் பங்கு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் நீமச்சில் நடைபெற்ற மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் எண்பத்து ஆறாவது நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் சி ஆர் பி எஃப் எழுச்சி தின அணிவகுப்பை பார்வையிட்டார். அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்கு முன் வீரமரணமடைந்த சி ஆர் பி எஃப் வீரர்களுக்கு அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் பேசிய அவர், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுவதிலும் வடகிழக்கில் அமைதியை பேணுவதிலும் நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்துவதிலும் சி ஆர் பி எஃப் வீரர்கள் பெரும் பங்களிப்பை ஆற்றி வருவதாக கூறினார். மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்தியாவில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடியை எட்டியிருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த நிதியாண்டில் இந்த சாதனையை நாடு எட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் நிதியாண்டில் நாட்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி நூற்று அறுபத்தி ஏழாவது இடத்தில் இருந்தது என்றும் தற்போது அது முதலிடத்தை எட்டியிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த துறையில் பெண்களுக்கு லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு அமைப்புகள் வழக்கு தொடுத்தன. இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று மீண்டும் விசாரணை தொடங்கிய போது உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு எதையும் பிறப்பிக்க கூடாது என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
மத்திய அரசு தரப்பில் ஆவணங்களை தாக்கல் செய்ய ஒரு வார காலம் அவகாசம் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்ட அவர், வக்ஃபு சட்டத்தின் பிரிவு ஒன்பது மற்றும் பதினான்கின் கீழ் மத்திய வக்ஃபு கவுன்சில் மற்றும் மாநில வக்ஃபு வாரியங்களுக்கு எந்த நியமனங்களும் செய்யப்படாது என்று அவர் உறுதியளித்தார். அடுத்த விசாரணை வரும் வரை பதிவு செய்யப்பட்ட அல்லது அறிவிப்பின் மூலம் வக்ஃபு என அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் பிற சொத்துக்களாக அறிவிக்கப்படாது என அவர் கூறினார். இதையடுத்து உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள் புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க இடைக்கால தடை விதித்தனர். மேலும் நிலம் கையகப்படுத்துதல், உறுப்பினர்கள் நியமனம் ஆகியவற்றில் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டனர். இந்த வழக்கின் அடுத்த விசாரணை மே ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர். பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் மெகுல் சோக்ஷியை தாயகம் அழைத்து வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பண மோசடி வழக்கில் பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட மெகுல் சோக்ஷியை இந்தியாவிற்கு கொண்டுவர தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பாக பெல்ஜிய நாட்டு அரசுடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும் என்றும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறினார். பீகார் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக எதிர்க்கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடக்கம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பாஜக தேசிய தலைவர் தேர்தல், கட்சியை மறுசீரமைப்பது குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோர் முக்கிய ஆலோசனை நடத்தினர். பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியை மறுசீரமைப்பது, புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைவர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஆலோசனை நடத்தியுள்ளன. தலைநகர் பட்னாவில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் மாநில தலைவர் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சட்டமன்ற தேர்தலில் தொகுதி உடன்பாடு எட்டுவது குறித்தும் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகுதிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருகிராம் நிலபேர விவகாரம் குறித்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்கத்துறை மூன்றாவது நாளாக விசாரணை நடத்தியது. இரண்டாயிரத்தி எட்டில் மூன்றரை ஏக்கர் நிலத்தை ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி டிஎல்எஃப்க்கு ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு வத்ரா விற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலத்தை வாங்கி விற்றதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக ராபர்ட் வத்ரா மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது.
பஞ்சாப் மாநிலத்தில் நாட்டு வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரர் ஒருவரை ஜலந்தர் போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த மாதம் நடைபெற்ற இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் காணொலிகள் வெளியாகின. இதையடுத்து ஜலந்தர் காவல்துறை தீவிர விசாரணை நடத்தியது. அதன் பேரில் அர்விந்தர் சிங் விர்க் என்ற ராணுவ வீரருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக தெரிய வந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேற்கு வங்க மாநிலத்தில் நீக்கப்பட்ட ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணியை தொடர உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணி நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி பணி நீக்கம் செய்து இந்த மாத தொடக்கத்தில் உத்தரவிட்டிருந்த நிலையில் மாணவர்களின் நலன் கருதி புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் வரை இந்த ஆசிரியர்கள் பணியை தொடரலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே சமயத்தில் ஆசிரியர் பணி நியமனத்தில் முறைகேட்டில் ஈடுபடாத ஆசிரியர்களுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு முஸ்லீம் லீகில் வடநாட்டில், குறிப்பாக வடநாட்டில் மட்டும் இல்லை, தென்னாட்டிலையும் சரி இங்கேயும் சரி, இந்த முஸ்லீம் லீகை வந்து கலைக்கிறது தான் குறியாக இருந்தாங்களே தவிர அதை தொடர்ந்து நடத்தணுங்கிற நினைப்பு சமுதாயத்தில் இல்லை. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு அப்போ என்ன பாபரி மஸ்ஜிதை பற்றி ஒரு முடிவு என்னென்னா, முஸ்லீம் லீக் எடுக்கிற முடிவு இது இரநூறு வருஷத்துக்கு மேலே பாபரி மஸ்ஜித் பிரச்சா பிரச்சனை தொடர்ந்து இருக்குது. முஸ்லீம் லீக் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், முஸ்லீம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனையை முஸ் அரசியல் ஆக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா,
செய்திகள் தொடர்கின்றன. பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் விசைத்தறி நெசவாளர்கள் ஊதிய உயர்வு குறித்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய அவர், ஊதிய உயர்வு கேட்டு விசைத்தறி நெசவாளர்கள் நீண்ட நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். ஊதிய உயர்வு பிரச்சினையால் நெசவை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், ஊதிய உயர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறி நெசவாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். பின்னர் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மத்திய தமிழகத்தில் விசைத்தறி தொழில் அதிக பங்கு வகிப்பதாகவும், பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருவோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி வருவதில் திருப்பூர் மாவட்டம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். ஆனால் அங்கு விசைத்தறி தொழிலாளர்கள் ஊதிய உயர்விற்காக போராட்டம் நடத்தி வருவதால் பதற்றம் நிலவி வருவதாகவும், உடனடியாக பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி, தொழிலாளர்களின் கோரிக்கை தொடர்பாக அரசு முழு கவனம் செலுத்தி பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக கேள்வி நேரத்தில் பேசிய பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருபதாயிரம் பால் எடுக்கும் இயந்திரம் வாங்கப்படும் என்றார். பென்னாகரத்தில் பால் உற்பத்தி அதிகமாக உள்ளதால் ஐந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்றும் பால் உற்பத்தியை அதிகரித்துக் கொடுத்தால் குளிரூட்டும் நிலையம் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தீரன் சின்னமலை சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமி பேசியது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த நினைக்க வேண்டாம் என்று நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்தார். கூட்டணி ஆட்சி குறித்த கேள்வியை இனி யாரிடமும் பத்திரிகையாளர்கள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சியை அகற்றுவதே இலக்கு என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைமையேற்றிருக்கிற அண்ணன் இபிஎஸ் அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்களோ, என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நடக்கும். தேவையில்லாமல் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளப்பி கிளப்பி பிளவுபடுத்துவதற்கு உங்கள் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இனிமேல் யாரிடம் இந்த கேள்வியை கேட்காது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை அருகே சிறுசேரியில் சிஃபி நிறுவன தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்காவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து இரண்டு கோடி ரூபாயில் சிஃபி நிறுவன தரவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தரவு மையத்தால் ஆயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். தீரன் சின்னமலையின் பிறந்த தினத்தையொட்டி ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள செய்தியில், தீரன் சின்னமலையின் பிறந்த நாளில் அவருக்கு தேசம் மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் காலனித்துவ கொடுங்கோன்மைக்கு எதிரான உயர்ந்த எதிர்ப்பு சக்தியாக இருந்த அவர் தளராத மன உறுதியுடன் இந்தியாவின் சுதந்திர இயக்கத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்ததாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தனது இளம் வயதிலேயே சிலம்பம், மல்யுத்தம், வில் பயிற்சி போன்ற போர்க்கலைகளில் அனுபவமிக்கவராய் வளர்த்திக் கொண்டவர் என்றும், ஆங்கிலேயர்களின் ஆதிக்க போக்கை ஓடாநிலை கோட்டை கட்டி கடுமையாக எதிர்த்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளில் அவரது வீர வரலாற்றினை பெருமையோடு போற்றுவோம் என்றும் நமது சந்ததிகளுக்கு எடுத்துரைத்து புகழ் பரப்புவோம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலையின் பிறந்த நாளையொட்டி அவரது படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு முதலமைச்சர் மற்றும் மாநில அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரும் தீரன் சின்னமலை சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்தியில், தேச விடுதலைக்காக வீரப்போர் செய்து தன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர் தீரன் சின்னமலையின் வீரத்தையும் புகழையும் போற்றி வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், சுதந்திர போராட்டத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிய முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை போர்களில் செலவிட்டு தன்னுயிரை பற்றி கவலைப்படாமல் நாட்டிற்காக போராடி உயிர் தியாகம் செய்த தீரன் சின்னமலை வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை என்று அஇஅதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலை பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு தம்பிதுரை மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவை தோற்கடிக்க வேண்டுமென்றால் அதிமுக பாஜக கூட்டணி அமைய வேண்டும் என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூறியுள்ளதாக குறிப்பிட்டார். கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தவுடன் பாஜகவுடன் திமுக கூட்டணி அமைத்ததாகவும், எப்போதுமே சந்தர்ப்பவாத கூட்டணி அமைப்பது திமுக தான் என்றும் தம்பிதுரை கூறியுள்ளார். பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த மாநில அமைச்சர் பொன்முடி மீது இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு வனத்துறை அமைச்சராக உள்ள பொன்முடி சென்னையில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். தமது கருத்துக்கு பின்னர் அவர் மன்னிப்பு கோரினார். இந்நிலையில் அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடியை நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனிடையே பொன்முடி மீது வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மீறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. இனி வருவது மாநில செய்திகள்.
உயர்கல்வித்துறை அமைச்சர் பல்கலைக்கழக பதிவாளர்கள், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் மற்றும் துணை பதிவாளர்களுக்கான பணியிடை பயிற்சியை சென்னையில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் உலகளாவிய தரவரிசையில் இடம்பெறுவதை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உயர்கல்வி சூழலை மேம்படுத்துவதில் அரசு பல்கலைக்கழகங்கள் பெரும் பங்கு வகிப்பதாகவும் அமைச்சர் கோவிச்செழியன் தெரிவித்தார். இப்பயிற்சியில் அறுபத்தைந்து அரசு உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே மிதிப்பாளையம் ஊராட்சி செயலாளர் சவுந்தர் என்பவரை நரசிங்கபுரம் ஊராட்சிக்கு இடம் மாற்றி முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயந்தின் தம்பி பெருமாள் என்பவரை ஊராட்சி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பெருமாள் பல்வேறு அரசு திட்டங்களில் பயனாளிகளை தேர்வு செய்வதில் பாரபட்சம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். போராட்டத்திற்கு அனுமதி மறுத்த போலீசார் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி திடீர் குப்பத்தை சேர்ந்தவர் ராஜீவ்காந்தி வெளிநாட்டு வேலை வாங்கி தரும் ஏஜென்டாக பணிபுரிவதாக தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த பலரிடம் பணம் வாங்கியுள்ளார். பல நாட்களாகியும் வேலை வாங்கி தராததால் பணம் கொடுத்தவர்கள் அவரை தொடர்பு கொண்ட போது போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்தது. நேரில் சென்று பார்க்கையில் அவர் தலைமறைவாகியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் ராஜீவ்காந்தியை தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரங்காபுரம் கூட்டு சாலை சந்திப்பு அருகே அமைக்கப்பட்டுள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளின் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து விவசாயிகள் சோளிங்கர் பானாவரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். பயணிகளின் வசதிக்காக சென்னை சென்ட்ரல் புதுதில்லி ஹசரத் நிஜாமுதீன் இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புதுதில்லி ஹசரத் நிஜாமுதீன் ரயில் நிலையத்தை அடைகிறது. இதில் இருபது ஸ்லீப்பர் கோச்சுகளும் இரண்டு இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும் இணைக்கப்பட்டுள்ளன. வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து ஈரோட்டில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் ரயில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அங்குள்ள காளை மாடு சிலை முன்பிருந்து பேரணியாக சென்றவர்களை ரயில் நிலைய முகப்பு பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் தமிழ் புலிகள் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காவல்துறை மீறி தடுப்புகளை அகற்றிய தமிழ் புலிகள் கட்சியினர் ரயில் நிலைய நடைமேடை அருகே தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர்.
நாகை அருகே தமிழக மீனவர்களை மிரட்டி இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீன்பிடி பொருட்களை பறித்து சென்ற சம்பவம் மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேளாங்கண்ணி அடுத்த செருதூர் கிராமத்தை சேர்ந்த நான்கு மீனவர்கள் கோடியக்கரைக்கு வடக்கே பதினாறு கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அதிவேக ஃபைபர் படகில் வந்த இலங்கை கடல் கொள்ளையர்கள் படகை சுற்றி வளைத்து மீனவர்கள் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி படகிலிருந்த என்ஜின், முப்பது கிலோ மீன், ஜிபிஎஸ் கருவி உள்ளிட்ட மூன்று லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். சக மீனவர்கள் உதவியோடு கரை திரும்பிய நான்கு மீனவர்கள் கடற்கொள்ளையர்கள் குறித்து மீன்வளத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அப்போது மீனவர்கள் அச்சமின்றி மீன்பிடிக்க மத்திய மாநில அரசுகள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாலஸ்தீன மக்கள் சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு பேரணியில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் போரை அடுத்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஜெனின், துல்கம், கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட நகரங்களில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு பலரை கைது செய்து சிறைக்கு அனுப்பியது. இந்நிலையில் பாலஸ்தீன கைதிகள் தினத்தை முன்னிட்டு ஹெப்ரான் மற்றும் ஜெனின் பகுதியில் பாலஸ்தீன மக்கள் அந்நாட்டு கொடி மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தங்கள் உற்றார் உறவினர்களின் படங்களுடன் பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருவதாக பாலஸ்தீனம் குற்றம் சாட்டியுள்ளது. டொனால்டு டிரம்பின் நிதிக் கொள்கை பணவீக்கத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி தலைவர் ஜெரோம் பவல் தெரிவித்துள்ளார். சிகாகோ பொருளாதார சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் பேசிய அவர், அமெரிக்காவில் சமீபத்திய கட்டண உயர்வுகள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக உள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் அதிக பணவீக்கம் மற்றும் தாமதமான வளர்ச்சி போன்ற பொருளாதார விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரித்தார். மார்ச் மாதத்தில் பணவீக்க விகிதம் ஆறு மாதங்களில் இல்லாத அளவிற்கு இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. பணவீக்க பிரச்சினைகளை சரி செய்துவிட்டதாக ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் பவலின் கருத்துகள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்த போட்டி மும்பையில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் இந்தர் சிங் சுருச்சி சௌரவ் சௌத்ரி இணை தங்கப்பதக்கம் வென்றுள்ளது.
பெருவின் லிமா நகரில் நடைபெற்ற பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவு போட்டியில் இந்திய இணைக்கும் சீன இணைக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இதில் இந்திய இணை பதினேழுக்கு ஒன்பது என்ற புள்ளிக்கணக்கில் வென்று தங்கப் பதக்கத்தை தட்டி சென்றது. முன்னதாக நேற்றிரவு நடைபெற்ற மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதி சுற்றில் இந்தியாவின் சுருச்சி இந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியாவிற்கு இதுவரை இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கல பதக்கங்கள் கிடைத்துள்ளன. பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் இந்தியா இரண்டாவது இடத்திலும் உள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வெப்பம் படிப்படியாக உயரும் என கூறியுள்ள வானிலை ஆய்வு மையம் வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரித்து காணப்படும். சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்சமாக முப்பத்து ஐந்து முதல் முப்பத்து ஆறு டிகிரி செல்சியஸ் வரையும் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பம் நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.